நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழாவை திருஅவையோடு நாமும் கொண்டாடி மகிழ்கிற ஒரு சிறப்பான நாள். அன்னை மரியாளுக்கு விண்ணேற்பு என்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து விண்ணகத்தின் மாட்சியை கொடுத்த இந்த கடவுளுக்கு நாமும் நன்றி செலுத்துகிற நாள். நமக்காக தன்னையே முழுவதுமாய் கையளித்த இந்த தாய்க்கு கடவுளுடைய அந்த பிரசன்னத்திலே நன்றி செலுத்தி மகிழ்வோம். இறைவனை புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற அந்த தெய்வத்தின் கரங்களுக்குள்ளே நம்மையே ஒப்பு கொடுத்து நாமும் துதித்து பாடுவோம்.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
திருப்பாடல் 45 நமக்கு உரைக்கிறது. ஓஃபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. இன்றைக்கு அன்னை மரியாள் விண்ணக பிறப்பெடுத்து அந்த விண்ணேற்பினுடைய மாட்சியில் இணைந்திருக்கிற இந்த நாளில் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தும் இந்த ஆசீர்வாதமான நேரத்திலே நமக்கும் இறைவன் இந்த பாக்கியத்தை கொடுக்க, நாமும் ஒரு நாள் விண்ணகத்திற்கு இதோ எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நின்று தாய் மரியாவுடனும் புனிதர்களுடனும் கடவுளை புகழ்ந்தேத்தும் அந்த பெரு பாக்கியம் நிறைவாய் கிடைக்க மன்றாடி ஜெபிப்போம்.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
திருப்பாடல் வரிகள் சொல்லுகிறது, அருமைமிகு அரசில மகளிர் உம்மை எதிர்கொள்வர், ஓபீரின் பொன்னணிந்து வடிவாக வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி என்று. இதோ நாம் பாடுகிற இந்த திருப்பாடல் அன்னை மரியாளுக்கு ஒப்பீடு செய்து பார்க்கிற பொழுது கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்கள் எல்லோருமே இத்தகைய உயர்வை பெறுவார்கள் என்று நமக்கு ஆண்டவர் உரைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
திருப்பாடல் வரிகள் சொல்லுகிறது, கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள், உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு, உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர் என்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளின் மீது இறைவன் ஆசிர்வாத கிருபைகளை பொழிவார். அவரே நம்மை அன்பு செய்கிறவர். ஆகவே நாம் அவரை துதித்து பாடுவோம்.
ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி. ஓபீரின் பொன்னணிந்து வலப்புறம் நிற்கின்றாள் பட்டத்து அரசி.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவின் இந்த சிறப்பான நாளில் நாங்களும் மரியாளைப் போல இழக்க வேண்டியவைகளை இழந்து உமக்கு சான்று பகர எங்களுக்கு பெலன் தாரும். ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளில் அன்னை மரியாளைப் போல சிலுவையில் அடியில் நின்று ஆண்டவருக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் விளங்க உதவி செய்தருளும். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். நன்றியோடு துதிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.